சொல்லுங்கள் சார், என்ன நடந்தது சார்?
இது ஆக்சுவலி என்னென்னா, நேற்று நைட்டு ரெண்டு மணிக்கு என் ஒய்ஃபுக்கு வந்து பிரசவ வலின்னு சொல்ல முடியாது, பிரசவம்னா மார்ச் பதினஞ்சு கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஆனால் நேற்று ஒரு ப்ளீடிங் மாதிரி ஆச்சு. ப்ளீடிங் வந்து கொஞ்சமாக ஆகல, ப்ளீடிங் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ப்ளீடிங் அதிகமானோடனே நான் வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணேன். ஆம்புலன்ஸ் கால் பண்ணதுக்கு அவங்க வந்து ஆம்புலன்ஸ் அனுப்புகிறோன்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அப்படியே கட் பண்ணிட்டாங்க. நான் அந்த டைமில் எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல், சரி நம்ம இங்கே என் பக்க என் வீடு வந்து இங்கேருந்து ஒரு மூணாவது தெரு தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன், என் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் நான் இங்கே தான் செக்கப்லேருந்து ஃபஸ்ட்டு மாதம் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து இங்கே தான் செக்கப் பார்த்துட்ருக்கேன். செக்கப் பார்த்துட்டு சரி நம்ம இதுதான் மேஜர் ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வரேன். ஆனால் ஹாஸ்பி அதை வர இடத்துலையே எனக்கு ஆம்புலன்ஸ்லேருந்து கால் பண்ணாங்க. ஆம்புலன்ஸ்லேருந்து கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு நீலாங்கரையில் தான் ஆம்புலன்ஸ் இருக்குது, நீலாங்கரையிலேருந்து தான் நாங்கள் ஆம்புலன்ஸ் அனுப்புவோன்றாங்க. நான் இவ்வளோ தூரத்துலேருந்து அனுப்பிச்சா அது வரதுக்கே ஆஃப் அன் ஹவர் ஆகிடுமே, எப்படி வரும்னு கேட்டால் சோழிங்கநல்லூர் போய் சுற்றிட்டு தான் வரும் ஆம்புலன்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. சோழிங்கநல்லூர் சுற்றிட்டு வந்தால் ப்ளீடிங் அதிகமாக இருக்குது என் ஒய்ஃபுக்கு, எப்படிங்க எப்படிங்க வச்சுக்கிறது அப்படின்னா நீங்கள் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. நான் அதனால் என்ன என் பயத்தில் என்ன பண்ணேன், இதான் என் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்ன்றதுனால நான் டேரெக்டாக இங்கே கொண்டு வந்து பார்த்தா இங்கே வாசல்லையே ஆம்புலன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் எனக்கு அனுப்பலை. ஆம்புலன்ஸ் இருந்தும் எனக்கு ஆம்புலன்ஸ் அனுப்பலை. ஃபஸ்ட்டு தப்பு இவங்க அங்கே அங்கே பண்ணிட்டாங்க. திரும்பி நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் போகும்போதே கேட்குறேன், உள்ளே டாக்டர் இருக்காங்களா நைட் நேரம், ஏன்னா டாக்டர் இல்லைனா வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலாம். நான் இங்கேருந்து உள்ளே போகும்போது டாக்டர் இருக்காங்களா கேட்குறேன். டாக்டர் இல்லைன்ற வார்த்தை சொல்லாமல் உள்ளே வாங்க உள்ளே வாங்க, வெறும் உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்ற வார்த்தை மட்டும்தான் சொன்னாங்களே தவிர டாக்டர் இல்லைன்ற வார்த்தை அவங்க சொல்லலை. அதுக்கப்புறம் நான் உள்ளே போனோடனே உள்ளே போனால் டாக்டர் யாருமே இல்லை, வெறும் ரெண்டே ரெண்டு நர்ஸு மட்டும்தான் இருக்காங்க. ப்ளீடிங்கோட என் ஒய்ஃபு வராங்க, நர்ஸு இல்லை. அந்த நர்ஸு என்ன பண்ணணும், ஒய்ஃபு ப்ளீடிங்கோட வராங்க, அவங்கள ஸ்ட்ரெச்சரில் உட்கார வைக்கணும், வீல் சேரில் பண்ணணும், எதுவுமே பண்ணாமல் உங்களால் நடக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வேலை ஸ்ட்ரெச்சரில் படுக்கணும், அது அவங்க பண்ணலை. என் ஒய்ஃபு அவங்களே ப்ளீடிங்கோட ஸ்டெப்பில் லிஃப்ட்டில் போய் அங்கே போயிட்டு அங்கே பிரசவ வார்டு உள்ளே போகிறாங்க. பிரசவ வார்டுக்கு போனால் அவங்க வேறு எதுவுமே பண்ணாமல் வெறும் ஃபஸ்ட் எய்ட் மட்டும் ஒரு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கோசாக்கு சொல்லிட்டோம். அவங்ககிட்ட எதுவுமே இல்லை, டாக்டர் இல்லை, எதுவுமே. டாக்டர் இருந்தால் அந்த சமயத்தில் என்ன பண்ணா ஃபஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணிவிட்டு கோசாக்கு எழுதி கொடுக்குறாங்க. நீலாங்கரையில் ஆம்புலன்ஸ் இங்கே வந்து நிற்கிது. நீலாங்கரை ஆம்புலன்ஸில் என்னை ஏற விடாமல் கண்ணகி நகர் ஆம்புலன்ஸை ஏற்றி அனுப்புகிறாங்க. ஏன்னா இங்கே இருந்த ஆம்புலன்ஸ் தான் அனுப்பணும், ஏன்னா அது இவங்க இதுவாகிடும்ல, பிரச்சனை ஆகிடும்ல இவங்களுக்கு. இவங்க ஆம்புலன்ஸில் என்னை ஏற்றி அனுப்பி இங்கே போகிற வழியிலேயே குழந்தை இறந்துட்டு இருக்கா தெரியுங்க. ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தால் குழந்தைய காப்பாற்றிருக்கலாம்னு சொல்கிறாங்க. குழந்தை இறந்து போச்சு. இங்கே டாக்டர் மட்டும் இருந்ததுனால என் குழந்தைய காப்பாற்றிருக்கலாம். என் குழந்தைய காப்பாற்றாமல் பண்ணது இந்த ஹாஸ்பிட்டலோட தப்பு, டாக்டர் இருந்துக்கணும் டாக்டரோட தப்பு, கவர்மெண்டோட தப்பு, இவ்வளவும் பண்ணது எல்லாமே அவங்க. காலையில் ஃபோன் வருது, ஃபோனில் ஒரு நர்ஸு பேசுகிறாங்க, தகவல் கேட்குறாங்க எல்லாரும், என்னாச்சு அப்படின்னு தகவல் கேட்குறாங்க. தகவல் அவங்க எல்லாருக்கும் இது இந்த இழப்பு வந்து அவங்க எல்லாருக்கும் தகவல். ஆனால் இது எனக்கு வலி.
இது இந்த தப்பு திரும்பி நடக்கக்கூடாது. சரியான ப்ராப்பரான டாக்டர் இல்லை, ச ப்ராப்பரான ஒரு ஹாஸ்பிட்டலில் என்னென்ன பண்ணணுமோ அது எதுவுமே இல்லை. இங்கே இன்சார்ஜ் வந்து இப்போ போராட்டம் பண்ணி இன்சார்ஜ் வராங்க. இன்சார்ஜை நான் கேட்குறேன், என்ன என்ன என்னன்னு கேட்குறேன். ஏழு ஹாஸ்பிட்டலுக்கு ஏழு டாக்டரா? ஏழு ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு ஏழு டாக்டர்? ஏழு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட்டுக்கு ரெண்டு பேர்னா ரெண்டு டாக்டர்னா பதினாலு டாக்டர் இருக்கணும். பதினாலு டாக்டர் இல்லைனாலும் ஆஃப்டர் ஆல் பதிமூணு பன்னெண்டு டாக்டராச்சும் இருக்கணும். டாக்டர் இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு ஒரு ப்ராசஸ் படி போனால் பதினாலு ஏழு ஏழு ஹாஸ்பிட்டல்னால் பதினாலு டாக்டர் பதினாறு டாக்டர் இருக்கணும், பஃபர் இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு லீவ் கொடுக்கணும், டாக்டருக்கு லீவ் கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த அந்த ஒரு திட்டமிட்ட செயலை இவங்க செய்யலை. வெறும் ஏழு டாக்டரை வச்சு மார்னிங் நைட்டு போ பண்ணுறாங்க. அந்த பெரிய தப்பு இவங்க பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட நான் கேட்குறேன், ஏன் டாக்டர் இல்லை அப்படின்னா நாலு பேர் மார்னிங்கு மூணு பேர் நைட்டுன்றாங்க. அப்போ மிச்ச ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சின்னு வந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி வந்து தான் என் குழந்தைய நான் இழந்தேன். இதே இதே மாதிரி இன்றைக்கி நான் இழந்தேன். போன வருஷம் என் ஃப்ரெண்டு நாலு மணி நேரமும் ஒர்க் ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒர்க் ஆகிறது இல்லை, டாக்டர் இல்லை. இதுக்கு ஒரு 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 மெடிக்கல்ஸுக்கு ஒரு ஒரு தனித்தனி டாக்டர்ஸ் இருக்கணும். அந்த தனித்தனி டாக்டரும் இல்லை, ஒரே டாக்டர் தான் இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரே டாக்டர் தான். அவங்க தான் ஷிஃப்ட் டைம் மாதிரி வந்துட்டு போகிறாங்க. ஜென்ரல் ஷிஃப்ட் டைம், இந்த ஆஃபீஸ் வேலைக்கு போக மாட்டாங்க, அந்த மாதிரி வந்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு போகிறதுனால தான் இங்கே இருக்க எல்லா பிரச்சனையும் நடக்குது. இதுக்கு ஒரு முடிவு வரணும். எனக்கு நடந்த ஒரு இழப்பு இதுக்கு இதுக்கப்புறம் வர யாருக்கும் நடக்கக்கூடாது. என்னோட இதுவே அதுதான். எனக்கு நடந்த இழப்பு இதுக்கப்புறம் இந்த மக்களில் இருக்க யாருக்கும், இங்கே மொத்தமே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மக்களுக்கு மேலே இருக்காங்க. அந்த மக்களில் நான் ஒருத்தன் தான் வந்திருக்கேன். இங்கே நிறைய பேர் இந்த இழப்பு நடந்திருக்கு, யாரும் வரமாட்டேன்றாங்க. ஒரு ஒரு அடி முன்னாடி வர்றதுக்கு எல்லாம் பயப்படுறாங்க. இப்போ போனால் நான் கூப்பிட்றேன், இந்த மாதிரி நான் இழந்திருக்கேன், எனக்காக வாங்கன்னா எல்லோரும் பயப்படுறாங்க. கட்சிக்காரங்களுக்கு, போலீஸ்க்கு எல்லாருக்கும் பயப்படுறாங்க. இந்த மாதிரி நடந்து எதனா கேட்டுருவாங்களோ, எதனா பண்ணிவிடுவாங்களோ பயப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேரை கூப்பிட்டேன், எல்லோரும் பயப்படுறாங்க. அங்கே என்ன பண்ணுறது? எதனா எனக்கு எனக்கு தேவை இன்றைக்கி எனக்கு நடந்தது. சாதாரண மக்கள் நான் நான் யாருக்கிட்டையும் இல்லை, எந்த எந்த கட்சி எதுலேயுமே இல்லை, நான் சாதாரண மக்கள். இந்த மக்கள் இதுக்கப்புறம் இந்த இழப்பு யாருக்குமே நடக்கக்கூடாது. என்னோடய முடிவு அதான். நாளைக்கு இந்த இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு குழந்தை இறந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை இறக்குறது இவங்க கணக்கு காமிக்கிறது இல்லை. குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்னை எழுதி கொடுத்துட்டாங்க. போகிற வழியில் குழந்தை இறந்து போச்சு. சாவோட எண்ணிக்கை கோஸ் ஹாஸ்பிட்டல், அது பெரிய ஹாஸ்பிட்டல், எண்ணிக்கைன்றது அவங்களுக்கு கணக்கு இல்லை. ஆனால் இங்கே இது சின்ன ஹாஸ்பிட்டல் ஒரு எண்ணிக்கைனாலும் கணக்கு. அந்த கணக்கை மாற்றுறதுக்காக இவங்க இப்படி பண்ணுறாங்க. என் குழந்தை உயிரோட இருந்து இருந்துச்சா இறந்துச்சான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா மெடிக்கல்ன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என் குழந்தை உயிரோட இருந்ததா இல்லையா, எக்ஸ்ரே என்னன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, இங்கேருந்து அனுப்பிச்சது உண்மையா, என் குழந்தை நல்லா இருந்தா இல்லையான்னு எதுவுமே இல்லை. என் ஒய்ஃப் இப்போ ஐசியூவில் இருக்கா, மூச்சு பேச்சு இல்லாமல். அவளுக்கு என்ன தீர்வு? என் குழந்தை போச்சு, அதுக்கு என்ன தீர்வு? இதுக்கப்புறம் யாருக்குமே இந்த நடக்கக்கூடாது. அது மட்டும்தான் என்னோடய முடிவு. எனக்கு வந்து பையன் பிறந்தது. குழந்தைக்கு பேர் யோசித்தோம், எல்லாமே பண்ணிட்டோம். ஆனால் குழந்தை இல்லை. நாங்கள் எங்கே போவோம்? இங்கே வந்து இன்சார்ஜ் கிட்டே கேட்குறேன், இதுக்கு என்ன முடிவுனா பண்ணுறோன்றாங்க. பண்ணுறோன்றது எதுக்கு? இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும்ல, ஏன் பண்ணலை?
எதுவுமே பண்ணலை. இதுக்கப்புறம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு நடந்தால் மட்டும்தான் இது மாறும். சும்மா ஒரு பில்டிங்கை கட்டி வச்சு இது ஹாஸ்பிட்டல்னு பேர் வச்சுருக்காங்க. இருபத்தேழு இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் ஆகும்னு. சும்மா இது ஒரு வெத்து பில்டிங்கு. உள்ளே ஏமாத்துறாங்க, மக்களை சாவடிக்கிறாங்க. மக்களை சாவடிக்கிறதுக்கு மட்டும்தான் கட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு உயிர் போயிருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளோ உயிர் போச்சுன்னு எண்ணிக்கை யாருக்கும் தெரியாது. இந்த எண்ணிக்கைலாம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல் மாறும், இந்த மக்கள் மாறுவாங்க. மக்கள் எல்லோரும் பய பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை. இதெல்லாம் வெளில போனால் தான் அவங்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கும், மக்கள் வருவாங்க. இதுக்கப்புறம் ஒரு உயிர் போகக்கூடாது. ஒரு இன் என் பையன் போனது அவ்வளோதான். என் பையன் போனதான் கடைசி. இதுக்கப்புறம் ஒரு உயிர் போகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணுமோ, என்ன திட்டமிடுவீங்களோ, என்ன பண்ணுவீங்களோ, ஆனால் அதுக்கான முன்னெச்சரிக்கையோ ஏதாச்சும் பண்ணுங்க. ஏன்னா என் பையன் போனது போகட்டும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் என்னவோ அதை தான் நான் பார்த்துக்கணும். என் வாழ்க்கை அவ்வளோதான். இதுக்கப்புறம் எப்படி நவுத்த போகிறேன்னு தெரில. ஆனால் இதுக்கப்புறம் யாருக்கும் நடக்காமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உங்கள் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு மருத்துவமனை அடையிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? எந்த வாகனத்தில் வந்தீங்க?
இங்கே ஆக்சுவலி நான் ஒரு ஒரு ஆட்டோ ஆட்டோ பண்ணி தான் வந்தோம். ஆட்டோ என் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆட்டோவுக்கு வர்றது வெறும் அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. இங்கே என் ஒய்ஃபை ஹாஸ் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் இருக்கும். மூணு நிமிஷத்துலேருந்து ஹாஸ்பிட்டல் வந்தோம். ஆனால் இங்கே ஆஃப் அன் ஹவராக எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
வீட்டில் ஆம்புலன்ஸுக்கு எப்போ கால் பண்ணீங்க? எவ்வளோ நேரமாக ஆம்புலன்ஸ் வரல?
ஆம்புலன்ஸுக்கு அடுத்த என் ஒய்ஃபுக்கு ப்ளீடிங் ஆன அடுத்த செகண்டே நான் ஆம்புலன்ஸ் கால் பண்ணிட்டேன். ஆம்புலன்ஸே வரலை.
எவ்வளோ நேரமாக வராமல் இருந்தது?
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே டேட்டா இருக்குது. நான் இங்கே வந்துட்டு இங்கே ரீச் ஆகிட்டக்கப்புறம் தான் டே ஆம்புலன்ஸே வந்தது. நான் கண்ணகி நகர் ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து, அதுவும் ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
எவ்வளோ இடைவெளி எவ்வளோ இருக்கும்? ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
ஏன்னா நீலாங்கரையிலேருந்து இங்கே வந்திருக்கு ஆம்புலன்ஸு. இங்கேருந்து எங்கேயும் வரல. சோழிங்கநல்லூரோ இங்கே நீலாங்கரையிலேருந்து சோழிங்கநல்லூர் சுற்றி தான் ஆம்புலன்ஸ் வந்தது. அதுக்கே இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் கன்ஃபார்ம் ஆயிருக்கும். ஏறக்குறைய நம்ம சும்மா சொல்லணுன்னாலும் ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். அப்படி நடந்ததுனால தான் இப்போ இந்த இழப்பு வந்து முழுக்க முழுக்க இந்த கவர்மெண்ட்டு, மக்கள், இந்த ஆஸ்பத்திரி, இங்கே வேலை செஞ்ச டாக்டரு எல்லோரும் தான் என் குழந்த போனதுக்கு காரணமே. இவங்க தான். இது வந்து இழப்பு இல்லை, இவங்க சாவடிச்சிருக்காங்க. இவங்க தான் சாவடிச்சிட்டாங்க குழந்தைய. இவங்க எல்லோரும் ஒழுக்கமாக இருந்து இதை ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து ஒழுங்காக பண்ணியிருந்தா என் குழந்த உ உயிரோடு இருந்திருப்பான்.
மருத்துவமனை மருத்துவமனை நிர்வாகத்து மீது யாருமே புகார் கொடுக்குறது இல்லைங்களா?
நான் யார் மேலே வேணாலும் புகார் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இது எந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாது. நாளைக்கு ஒரு உயிருக்கு போ போனாலும் இது இது நான் இப்போ என்ன நினைக்கிறேன், இதுக்கப்புறம் ஒரு உயிர் போனால் அது என்னோடய தப்பாக தான் இருக்கும். ஏன்னா நான் நடந்து நான் அதை சொல்லலை அப்படின்னா, நான் இதுக்கு ஒரு படி எடுத்து வைக்கலன்னா நாளைக்கு இன்னொரு உயிர் போனாலும் அது எனக்கு தான் குற்ற உணர்ச்சி. இதுக்கு மேலே ஒரு உயிர் போனாலும் அது முழுக்க முழுக்க அது என்ன தான் சேரும். நான் முன்னாடி வந்து நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். முடிவு தெரிகிற வரைக்கும் நான் இதை வந்து எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போவேன். எல்லா எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நான் ஒரு முடிவாக இருக்கேன். ஏன்னா என் ஒய்ஃப் ஐசியூவில் இருக்கா, அதை விட்டு நான் ஏன் வரணும்? என் ஒய்ஃப் ஐசியூவில் விட்டு நான் ஏன் வரணும்? ஏன்னா இதுக்கான முடிவு எனக்கு தெரியணும். அடுத்த குழந்தை இறக்கக்கூடாது, அடுத்த உயிர் போகக்கூடாது. அதுக்கான என்ன முடிவோ அதைப்படி நான் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். யாருக்கா இருந்தாலும் இது இதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுங்க, உயிர் போகக்கூடாது.
உயிரே போகக்கூடாது. ஆஸ்பத்திரி டாக்டர்லாம் காப்பாற்றுறவங்க, சாவடிக்கிறவங்க. சாவடிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டல, வாழ வைக்கிறதுக்கு கட்டியிருக்காங்க. சாவடிக்கிறது கட்டுறதுக்கு தான் ஆஸ்பத்திரி இங்கே கட்டி வச்சுருக்காங்க. சும்மா ஒரு பில்டிங் கட்டி வச்சு டாக்டருன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறணுன்னா என் உயிர் என் புள்ள உயிர் போயிடுச்சு. அவன் தான் மாற்றத்தை கொண்டு வரான்னு நான் நான் நினைக்கிறேன். அவன் தான் மாற்றம். அந்த மாற்றத்தை வச்சு தான் எல்லாமே மாறணும். இல்லைனா இதுக்கப்புறம் இங்கே இன்னும் உயிர் தான் போயிட்டுருக்கும். இங்கே தரமான சிகிச்சை இல்லை, தரமான மெடிசன் இல்லை, சுகருக்கு மாத்திரை இல்லை. இங்கே எதுவுமே இங்கே வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இங்கே போராட்டத்துக்கு வந்தவங்க எல்லாம் சொல்கிறாங்க, மாத்திரை சரியாக குடிக்கல, ஒரு நாயை போல் எங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, நாயை போல் ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு இதுவாக நடத்துகிறாங்க எங்களை. இது வந்து கவர்மெண்ட்டில் இந்த ஆஸ்பத்திரியில் இப்படிலாம் நடத்தக்கூடாது. இங்கே நல்ல நல்ல இது இருந்தால் நாங்கள் ஏன் நாங்கள் வெளில போகிறோம்? இங்கே நல்ல ஒரு மெடிசன் இருந்தால் நாங்கள் ஏன் வெளில போக போகிறோம்? நாங்கள் வெளில போக வேண்டிய அவசியமே இல்லையே. நல்ல மெடிசன் இல்லாதனால எல்லாம் ப்ரைவேட்டில் போகிறாங்க, அங்கே போகிறாங்க. இங்கே எல்லாமே தினக்கூலி, டெய்லியும் உழைச்சி சம்பாதிக்கிறவங்க. எங்கிட்ட ஒரு நூறுரூபா வர்றதே கஷ்டம். அந்த நூறுரூபா எடுத்துகிட்டு போய் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இலவச மருத்துவமனைன்னு ஒன்று இருக்கணும்? இலவச மருத்துவமனையே வேணாம், நாங்கள் ஃப்ரீயாக காசு கொடுத்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடுவோம். கவர்மெண்ட்டுன்னு ஒன்று வச்சு அதுக்கான எந்த ஒரு பிரயோஜனமும் நாங்கள் இல்லாமல் இருக்கோம். எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. இதுக்கு யார் எந்த இடத்துல முடிவு எடுப்பாங்க? இதுக்கு என்ன இதுக்கு எனக்கு என்ன தீர்வு, இது என்னன்னு தெரியல. இது அவங்க தான் சொல்லணும். பார்க்குற எல்லா மக்களும் இது போ போராட்டம் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு மனுஷனால் எதுவுமே பண்ண முடியாது. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இதுக்கான ஒரு முடிவு எடுத்தால் தான் எடுக்க முடியும். நாளைக்கு எனக்கு நடந்தது தான் மற்றவங்களுக்கும். அதை மனசில் வச்சு தான் எல்லோரும் ஓடணுமே. இன்றைக்கி நான் அமைதியாக இருந்துட்டேன்னா நாளைக்கு இன்னொரு உயிரும் போகும் கன்ஃபார்மாக. அதனால தான் நான் இன்றைக்கி முன்னாடி வந்தேன். அது இதுக்கப்புறம் எந்த உயிர் உயிரும் போகக்கூடாது. அதுக்கு என்னவோ அதை பாருங்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் அகஸ்டின்.